Hello guys, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா tense தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் டென்ஸை எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர போகிறோன்ட்டு. இந்த வீடியோவில் டென்ஸோட இன்ட்ரடக்ஷன் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, thanks to all. சரி ஓகே, இன்றைக்கி டாபிக் குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் 12 tenses தான் பார்க்க போகிறோம். இந்த 12 டென்சஸுமே 3 காலங்கள் அடங்குது. அது ஒன்று வந்து ப்ரெசன்ட் tense, இன்னொன்று பாஸ்ட் tense, இன்னொன்று ஃப்யூச்சர் tense. ப்ரெசன்ட் டென்ஸ்ன்றது நிகழ்காலத்தை குறிக்கிறது. இப்போ நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுறது வந்து ப்ரெசன்ட் tense சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பாஸ்ட் tense. பாஸ்ட் டென்ஸ்னால் கடந்த காலம், முடிஞ்சதை பற்றி, முடிஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறது தான் past tense. Future tense, future டென்ஸ்னால் எதிர்காலத்தில் நடக்க போகிறத வந்து பேசுறது. இந்த ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர் இந்த 3 காலங்களை வச்சு தான் இந்த 12 டென்ஸுமே இருக்க போகுது. அதனால் டென்ஸை பற்றி யாரும் கவலைப்பட வேணாம். You don't worry feel about that. இதை எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லைனாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது புரியும் டென்ஸ்னால் என்ன அப்படின்ட்டு. இப்போ இந்த வீடியோ புரியலைனாலும் ஒவ்வொரு டென்ஸை பற்றியும் அடுத்தடுத்து வர வீடியோவில் ஒரு இப்போ ப்ரெசன்ட் டென்ஸ்னால் ப்ரெசன்ட் tense அப்படின்ட்டு ஒரு ஒரு வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோவில் உங்களுக்கு புரியும். ஓகே, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ப்ரெசன்ட் tense தான். ப்ரெசன்ட் டென்ஸ்னால் இப்போ நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறது. இந்த இதுலேயே பாருங்கள், ப்ரெசன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ரெசன்ட்னா இப்போ நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுறது தான் ப்ரெசன்ட்னு சொல்லுவாங்க. இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் அவன் வருகிறான் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அவன் இப்போ வரான் அப்படின்றது சொல்கிறத பற்றி பேசுகிறது தான் ப்ரெசன்ட் tense. இப்போ அவன் வரான், இப்போ தான் வரான், இப்போ நடக்கிற விஷயத்தை பற்றி ப்ரெசண்ட்டில் என்ன நடக்குதோ அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறது தான் ப்ரெசன்ட் tense. இப்போ இதை English இல் சொல்லணும்னா he comes, he comes, அவன் வரான். இப்போ என் ஃப்ரெண்டு வரான், இப்போ தான் வரான், இப்போது அதை பற்றி சொல்கிறது தான் ப்ரெசன்ட் tense. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற tense வந்து பாஸ்ட் tense. பாஸ்ட் tense அப்படின்னா கடந்த காலத்தை பற்றி பேசுகிறது தான் பாஸ்ட் tense. இப்போ பாஸ்ட் டென்ஸ்னால் முடிஞ்ச விஷயத்தை பற்றி பேசுறது. பாஸ்ட்டில் ஒரு செயல் நடந்திருக்கும், அந்த நிகழ்வை பற்றி பேசுகிறது தான் பாஸ்ட் tense. இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் வந்து நிகழ்காலத்தில் நடந்த நிகழ்வை பற்றி பேசுகிறோம். இப்போ பாஸ்ட் டென்ஸில் வந்து கடந்த காலத்தை முடிஞ்ச நிகழ்வை பற்றி பேசுகிறது தான் பாஸ்ட் tense. இப்போது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். என் நண்பன் நேற்று வந்தான்.
என் ஃப்ரெண்டு நேற்று வந்தான் அப்படின்னு சொல்கிறது வந்து பாஸ்ட் tense. இதுவே English இல் சொல்லும் போது my friend came yesterday. My friend came yesterday. என் நண்பன் நேற்று வந்தான் அப்படின்னு முடிஞ்ச நிகழ்வை பற்றி பேசுகிறது தான் பாஸ்ட் tense. என்னடா கேம்லாம் சொல்கிறாங்கன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, இதை பற்றி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தெரியும். Future tense. ஃப்யூச்சர் டென்ஸ்னால் உங்களுக்கே தெரியும், எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயத்தை பற்றி பேசுகிறது தான் ஃப்யூச்சர் tense. இப்போ பாருங்கள், இதில் அவன் வருவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவன் வருவான், என் நண்பன் நாளைக்கு வருவான் அப்படின்னு சொல்கிறோம்ல, நடக்க போகிற விஷயத்தை வந்து பேசுகிறது வந்து தான் ஃப்யூச்சர் tense. இப்போ பாருங்கள், என் நண்பன் நாளைக்கு வருவான் அப்படின்றது my friend will come tomorrow. என் நண்பன் நாளைக்கு வருவான் அப்படின்னு ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயத்தை பற்றி பேசுறது தான் ஃப்யூச்சர் tense. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற tense வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் tense. இப்போ இதுலேயே பாருங்கள், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ப்ரெசன்ட்னா என்ன? இப்போ நடக்கிற விஷயம், இப்போ நடக்கிற நிகழ்வை பற்றி பேசுறது தான் ப்ரெசன்ட். கண்டினியூஸ்னால் தெரியாத ஆளே இருக்க மாட்டீங்க. கண்டினியூஸ்னால் என்ன? தொடர்ச்சியாக. இப்போ ப்ரெசண்ட்டில் கண்டினியூஸாக நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுறது. ப்ரெசண்ட்னா நிகழ்காலம், நிகழ்காலத்தில் கண்டினியூஸாக நடக்கிற விஷயத்தை பற்றி தான் பேசுறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் tense. இப்போ இதில் பாருங்கள், அவன் வந்து கொண்டிருக்கிறான். இப்போ அவன் வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்ட்டு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்களா? இப்போது இதில் கொண்டிருக்கிறான், இதில் இந்த கொண்டு இப்படி ஆட் ஆகிறது வந்து தான் கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? என் ஃப்ரெண்டு வந்து அவன் ஊரில் இருந்து என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரான். இப்போ இதை சென்டென்ஸாக பண்ணுவோமா? என் நண்பன் என் வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறான். இதை நம்ம ஆங்கிலத்தில் சொல்லும்போது my friend is coming to my house. My friend is coming to my house. இப்போ நடக்கிற ஒரு செயல் வந்து தொடர்ச்சியாக அவன் வந்துக்கிட்டே இருக்கான், வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறது வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் tense. இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போவது வந்து past continuous tense. Past continuous டென்ஸ்னால் என்ன? பாஸ்ட்னா என்ன? கடந்த காலம், முடிஞ்ச விஷயத்தை பற்றி சொல்கிறது தான் பாஸ்ட். கண்டினியூஸ்னால் தொடர்ச்சியாக. இப்போ கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக நடந்த நிகழ்வை பற்றி பேசுகிறது தான் பாஸ்ட் கண்டினியூஸ் tense. இப்போ எக்ஸாம்பிளில் பார்ப்போம். அவன் வந்து கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்கிறான். அவன் வந்துக்கிட்டு இருந்தான். எப்போ? நேற்று. என்னையே வச்சுக்கோங்களேன். இப்போ நேற்று நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். இது நேற்று முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் வந்து கண்டினியூஸாக என்ன பண்ணேன்? ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை பற்றி சொல்கிறது தான் past continuous tense. Okay, past and continuous டென்ஸில் சொல்லும் போது he was coming.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற tense வந்து ஃப்யூச்சர் கண்டினியூஸ் tense. ஃப்யூச்சர்னால் என்ன? எதிர்காலம், வருங்காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃப்யூச்சர் கண்டினியூஸ்னால் தொடர்ச்சியாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம வருங்காலத்தில் நம்ம ஒரு தொடர்ச்சியாக ஒரு செயல் செஞ்சோன்னா, அதுதான் ஃப்யூச்சர் கண்டினியூஸ் tense. இது இப்போவும் நடக்கலை, நடந்தும் முடியலை, ஆனால் ஃப்யூச்சரில் கண்டினியூஸாக நடக்க போகிறது. இப்போ பாருங்கள், நாளைக்கு இந்த நேரம் வந்து கொண்டிருப்பேன், நாளைக்கு இந்த நேரம் வந்து கொண்டிருப்பேன். இப்போது நம்ம நாளைக்கு கண்டினியூஸாக இந்த வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து தான் ஃப்யூச்சர் கண்டினியூஸ் tense. இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற tense வந்து present perfect tense. Present perfect டென்ஸ்னால் நிகழ்கால வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்றது வந்து ஒரு பாஸ்ட் டென்ஸுக்கும் ஒரு ப்ரெசன்ட் டென்ஸுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு செயல். இப்போ பாருங்கள், பாஸ்ட் tense கடந்த காலத்துக்கும் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் நிகழ்காலம், நிகழ்காலத்துக்கும் இந்த ரெண்டு காலத்துக்கும் இடையில நடக்கிற ஒரு செயல் தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் tense. இதை கிளியராக ஒரு எக்ஸாம்பிளில் பார்ப்போமா? இப்போ அவன் வந்திருக்கிறான், அவன் வந்திருக்கிறான் அப்படின்னா he has come, he has come அப்படின்ட்டு மீனிங். ஓகே, இப்போ பாருங்கள், அவன் வருகிறான் அப்படின்னா ப்ரெசன்ட் tense, அவன் வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் tense. இதுவே அவன் வந்திருக்கிறான் அப்படின்னா இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் tense. ஓகே, பார்க்க போகிற tense வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் tense. பாஸ்ட்னா என்ன? கடந்த காலம். கடந்த காலத்தில் பற்றி பேசுகிறது தான் பாஸ்ட்னு சொல்லுவோம். இப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இப்போது நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் tense பார்த்தோம்ல, அது போல் தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸும். அதில் வந்து அவன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில். நம்ம இதே நம்ம பாஸ்டில் சொல்லும்போது அவன் வந்திருந்தான், இதற்கு முன்னரே அவன் இங்கே வந்திருந்தான் அப்படின்னு ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறது தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் tense. அவன் வந்திருந்தான், he had come. இப்போ நம்ம பார்க்க போகிற tense வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் tense. ஃப்யூச்சர்னா என்ன? எதிர்காலம், வருங்காலத்தில் நடக்க போகிற ஒரு செயலை பற்றி சொல்கிறது தான் ஃப்யூச்சர்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், இந்த ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் அவன் வந்திருப்பான். ஓகே, அவன் வந்திருப்பான், he would have come, he would have come. Okay, அவன் வந்திருப்பான் அப்படின்னு வருவான்னு மட்டும் சொன்னாங்கன்னா அது ஃப்யூச்சர் tense. வந்திருப்பான், வந்திருப்பான்னு அப்படின்னு சொல்கிறது வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் tense. இப்போ வருவான்னு சொல்கிறாங்க ஃப்யூச்சரில் வருவான். அதுவே நம்ம ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லும்போது அவன் வந்திருப்பான், அவன் வந்திருப்பான். ஓகே, இன்னும் 3 tenses இருக்குது. இது வரைக்கும் நம்ம 9 tenses பார்த்துருக்கோம். இந்த 9 tenses தெரிஞ்சாலே நம்மளால் நல்லா பேச முடியும். இருந்தாலும் இந்த 3 டென்சஸையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற tense வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. என்னது? Present perfect continuous tense. இப்போ அவன் வந்து கொண்டே இருக்கிறான், அவன் வந்து கொண்டே இருக்கிறான். இது எப்படின்னா கண்டினியூஸ் டென்ஸுக்கும் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கும் சொல்கிறது தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. நீங்கள் இப்போ கண்டினியூஸாக பண்ணுற ஒரு வேலை, அதை பற்றி சொல்கிறது தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. இப்போது சின்ன மீனிங்கில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ கண்டினியூஸ் tense அவன் வந்து கொண்டிருக்கிறான். கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லும் போது அவன் வந்து கொண்டிருக்கிறான். அதுவே நம்ம பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லும் போது ஜாயின் பண்ணும்போது, பர்ஃபெக்ட் tense அது கூட ஜாயின் பண்ணும்போது அவன் வந்து கொண்டே இருக்கிறான்.
புரியுதா? கண்டினியூஸ் சொல்லும்போது அவன் வந்து கொண்டிருக்கிறான், அவன் வந்து கொண்டிருக்கிறான். இதுவே நம்ம பர்ஃபெக்ட் ஜாயின் பண்ணும்போது அவன் வந்து கொண்டே இருக்கிறான். புரியுதா இந்த ரெண்டுத்துக்கும் மீனிங்? இப்போ பாருங்கள், அவன் காலிலேருந்து ஃபோன் பேசிகிட்டே இருக்கான், தொடர்ச்சியாக ஒரு செயலை செஞ்சுட்டே இருக்கான் அப்படின்னா அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் பார்க்க போகிற tense வந்து past perfect continuous tense. Past perfect, பாஸ்ட்னா என்ன? கடந்த காலத்தை பற்றி பேசுது. கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருக்குன்னா அதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் பாஸ்ட் டென்ஸ்லையும். ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி ஒரு செயல் தொடர்ச்சியாக நடக்குதோ அதே மாதிரி முடிஞ்ச பாஸ்ட் டென்ஸில் ஒரு செயல் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்ததுன்னா அதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. இப்போ பாருங்கள், அவன் வந்து கொண்டே இருந்தான், அவன் வந்துட்டே இருந்தான், அவன் நேற்று வந்துட்டே இருந்தான், ரொம்ப நேரமாக வரான் அப்படின்னு சொல்கிறது வந்து past perfect continuous tense. Okay, had been coming, had been coming. இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக பார்க்க போகிற tense வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. இப்போ எதிர்காலத்தில் வருங்காலத்தில் தொடர்ச்சியாக ஒரு செயல் நடந்துகிட்டே இருந்ததுன்னா அதுதான் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. இப்போ பாருங்கள், அவன் வந்து கொண்டே இருப்பான், அவன் என் நண்பன் நாளைக்கு வந்துட்டே இருப்பான் அப்படின்னு சொல்கிறது வந்து present future perfect continuous tense. அவன் வந்து கொண்டே இருப்பான். Have been coming, have been coming அப்படின்னு ஃப்யூச்சரில் நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுறது தான் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த 12 டென்ஸுமே எல்லாருக்கும் ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அப்படி புரியலைன்னா கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு டென்ஸாக வீடியோ போடும்போது அது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இப்போ present tense, past tense, future tense ஒவ்வொரு டென்ஸுக்கும் நம்ம தனித்தனி வீடியோ போட போகிறோம். அது பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். அதனால் இந்த வீடியோவில் புரியல அப்படின்னு கவலைப்படாதீங்க. தொடர்ச்சியாக நாங்கள் போடுற வீடியோவை பார்த்துட்டே வாங்க. எல்லா வீடியோவும் பாருங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.